என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல ஆட்சி அமைய ஓதும் துஆ. நல்லதொரு ஆட்சியை இந்த தேசத்திற்கு எதிர்பார்க்கும் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவை அதிகமாக நாம் கேட்போம். அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா மன் லா யர்ஹம்னா வலா யஹாஃபுக ஃபீனா. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கப்படாத, எங்கள் விஷயத்தில் உன்னை அஞ்சி நடக்காத ஆட்சியாளனை எங்கள் மீது சாட்டிவிடாதே. இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். மேலும் இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் எங்களுக்காக துஆ செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.